உறவுகள் தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ இந்த ஒரு நம்ம நண்பரோட டெய்லி ஷாப்பு இது. என்ன சொல்றேன்னா கார்மெண்ட்ஸ். ஆமாம், அந்த டிஷர்ட் இதெல்லாம் அடிக்கிறேன்னா ஸோ யோகான ஒருத்தர் உள்ளே படுத்து கிடக்காருன்னு தெரியுதான்னு பாருங்க. உங்களுக்கு தெரியுதா மக்களே? முரட்டுத்தனமாக படுத்து கிடக்குறாப்புலே. ரொம்ப பெருசுன்னு நினைக்கிறேன்.
சரியான பெருசு சார்.
ஆமாம், சரி பரவாயில்ல, பார்ப்போம். ரைட், அப்படியே அப்படியே ஓட்டுந்தாரு. என்ன சும்மா சொல்லியா?
இது நம்ம தொடச்சு தொடச்சு போடுறது. அப்போ ஒரு நாளைக்கு அள்ளிக்கிறோம் போடுறது. திருநி வேலையை முடிச்சு மொத்தமாக அள்ளிக்கிறோம். ஏன்னா ஓரமாக இருக்கணும், ஓரமாக தூக்கி போடுறது.
இருக்கு, அங்க இருங்க, அங்க என்ன இருக்குக்கா, தள்ளுக்கா. அதான் எடுத்துரு. அப்படி கவர் ஏன்னா நல்லா சாரியா சாரியா? ஆ சார், அவன் கம்பெனியில் பாம்பு வந்துருச்சு. ஆமா, தெரிஞ்சு
எந்த தண்டி? ஆ ஆத்தாடி ஆத்தா.
சரியான பாம்பு சார், ஆத்தாடி.
இது வர்றது ஓட்டே இல்லைடா.
ஒரு ஆளு அப்பா,
இது இது எங்கிட்டு முடிக்கிறது?
பரமேஷ் பரமேஷ் காமிச்சு இருக்க போவோம். யூனிஃபார்ம் கலர்ல இருக்கு.
ஏமா
சவுண்டிங் அடிச்சு பிரிண்டிங் ரூம்ல. அவர் கண்ணாமா வீட்டுக்கு போயிருந்தாரு.
நல்ல பெரிய நல்ல நல்ல
இருந்தேன் கட்டையில
சுருட்டி படுத்து.
லஞ்ச பாம்பு.
ஆ?
நல்ல சாரதேன் சாரதேன்.
ஆத்து.
பெருசானா எல்லாம் போமா?
சார், எவ்வளவு பெருசு? வீடியோ அனுப்புறேன்.
வா போமா.
இந்த இல்ல, இது நாலு அனுப்பு, ஆளை கூப்பிட்டேன்.
இங்க கீழே கீழே கீழே.
பாம்பு பிடிக்கிறேன். சரிங்க சார். மாமா சிலைகள் போட்டாத.
பயப்படாதீங்க.
வயசானதான், இவ்வளவு பெருசா. சரி சார், கூப்பிடுறேன்.
இந்த ரெடி டிஸ்கஸ் பண்ணு. எங்க அந்த வர?
மாமா, வீடியோ எடுத்து.
எப்பா இங்க வந்து நீ வைப்பா. ஆமா, நாங்க ஒரு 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 நாங்க அது கூட கபடி ஆடுறோம்.
ஓடுதா வீடியோ ஓடுதுல?
ஆ, ஓடுது ஓடுது ஓடுது.
சும்மா எடுக்க தைரியமா எடுங்க.
இரு, இரு, இரு.
ஏன் பயப்படா பண்ணுங்க? நான் நிற்கும் போது உங்களுக்கு கடிக்க போகுது. வயசானவங்க.
ஐயோ, ஐயோ.
வாடா, வா. ஏப்பா
ஏப்பா தலை அங்க ஓட்டு இருக்கு. அப்புறம் அது அதுக்கு போயிடும்.
போடா, போட்டு கொடுங்க.
ஆய் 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 பிடிச்சாச்சு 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 பிடிச்சாச்சு.
விட்டாச்சா?
பயப்படாத பயப்படாத பயப்படாத. நல்லா சாப்பிட்டுருக்கோம்.
நல்லா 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 க்ளோஸ் அப்ல காமிங்க.
என்னதை சாப்பிட்டுருக்க? ரெண்டு எலி தின்றுச்சோ?
சாப்பிட்டு
சரி வா.
இங்க வாங்க, வெளியே வாங்க. ஏய், இங்க வாங்க.
ஏய், இதை தூக்கி அங்கிட்டு போடுப்பா.
வெளியே கொண்டு வா, கொண்டு வா.
இந்த பையன் இருக்கு,
மாமா நீ வீடியோ அப்படியே எடு, நான் வீடியோ எடுக்கிறேன்.
ஏண்டா ஏண்டா ஏண்டா
கீழே பிடி மாப்பிள்ள.
சரி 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 சரி.
அப்புறம் எலி கொதறி போச்சியா?
எங்க நிக்கிறோம்? கொஞ்சம் லேசா இருக்கு. சூடு, அது சூடு சொல்லுவாங்க. ஏ இரு,
சரி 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 சரி.
ஏண்டா ஏண்டா ஏண்டா. சரி சரி.
இல்ல இல்ல, இப்பதாங்க வந்திருக்கு, இப்பதான் வந்திருக்கு. ஆனா இவ்வளவு பெருசு இப்ப வர்றது அளவுக்கு.
தலையா பொரிச்சு சாப்பிடுவோமா?
ஏய் தலை இங்கிட்டு ஓடி
கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிட்டு பாவம் இல்லையா?
ரசத்தை வரு
என்ன கருப்பு தலை சிறுசா இருக்கு, உடம்பு எப்படி குண்டி இருக்கு.
இதெல்லாம் முழுகிட்டு போயிரு.
வயசானது வயசானது. ஏண்டா?
இந்த கம்பெனிக்குள்ள.
சரி சரி சரி. வாங்க, என்ன அங்க போயிட்டீங்க?
அந்த எடுத்துட்டு இந்த எடுத்துக்கிட்டே இருக்கேன் தலை.
சரிடா சரிடா.
காரமனசுக்குள்ள அவ்வளோ பெரிய பாம்பு இருந்துச்சு.
ஆனா ஆளாளுக்கு ஒன்று சொல்றாங்க.
ஆமா,
ஏண்டா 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 ஏண்டா? வாடா. சரி சரி.
சாரை சாரம் மஞ்ச சாரை தண்ணி சாரையா?
சும்மா அப்படியே கடிக்காது.
அப்படியா?
ஏய்.
நான் டென்ஷன் பாம்பை கடிச்சு போடுவேன்.
ஏ, அன்னைக்கு நியூஸ்ல போட்டிருந்தாங்களே, பீகார்ல ஒருத்தன் மூணு தடவை அதை கடிச்சு கொண்டுட்டான்.
சாக்க வைங்க, சாக்க வைங்க.
ஏற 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 ஏற
<laughs>
ஒட்டானா. வணக்கம் உறவுகளே. இப்போ இதில் வந்து என்ன கார்மெண்ட்ஸ் நம்ம
Right garments,
Bright garment.
Bright garments. என்ன சொல்கிறேன்னா ரிஷி ஹாஸ்பிட்டலுக்கு எதிர்த்தாப்புல எஸ்பி எஸ்பிஐக்கு இப்போ அப்படியே ஸ்டேட் பேங்க்கு பின்னாடி உள்ளே வந்து பார்த்திங்கன்னா சரியான இருக்கிறதுலே பெருசு சாரை இனத்தை சார்ந்து வெசலில்.
State Bank
இப்போ நான் வெளியே விட போகிறேன், பார்க்குறேன், நான் காமிங்க, உங்களை காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ நம்ம வேறு வேறு வெளியே விட்டுருவோம், சரிங்களா?
அவரை ரிலீஸ் பண்ணுறோம்.
ஆமாம்,
அது அவர் அவர் எந்த வாக்குல ஓடுறாருன்னு தெரியலையே.
இல்லை வெளியே கையில் எடுத்து கையில் நான் கை கழுவிட்டேன், பயங்கரமாக வாடை வரும். அதனால் வந்து நான் கீழே விட்டுறேன், ஏன்னா ஸ்மெல் பயங்கரமாக வரும்.
ஆ சரி சரி. ஆ
சும்மா எடுங்க, ஓடாதீங்க.
ம்.
ஆமாம், இங்கே அது அங்கே தப்பிச்சுட்டேன் தப்பிச்சுட்டே ஓடுது.
நான் இருக்கும்போது நீங்கள் எனக்கு எப்படி ஓடுறீங்க? பாப்பா வெளியே பாப்பா. ஏ நீ வெளியே பாப்பானா உள்ள உள்ள வர பார்த்து.
ஏ உடனே ரிலீஸ் பண்ணுறோம்னு சொல்லி. ஏ நில்ல.